என்னது இது, இவ்வளோ பெரிய வீடா இருக்கே. அவர் சொன்ன முகவரிக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். வேற எங்கேயாவது மாறி வந்துட்டோமா? இருக்கலாம். ஏதோ நம்ம தப்பா காதுல வாங்கி வேற ஒரு முகவரிக்கு வந்துட்டோம் போல. இது அவங்க வீடா இருக்காது, வேற யாரோ ஒரு பெரிய பணக்கார வீட்டுக்குள்ள வந்துட்டோம் பாரு நம்ம. அவங்க பணக்கார வீடுன்னு சொன்னாங்க, ஆனா இந்த அளவுக்கு பணக்காரங்களாம் இருக்க மாட்டாங்க. இல்லை இல்லை, நாம நினைக்கிறது தப்பு. இந்த அளவுக்குலாம் இருக்க மாட்டாங்க. இது ஏதோ மாறி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். தெரு மாறிட்டோமா இல்லை வீடு மாறிட்டோமா? அங்க ஒரு பக்கத்துல ஒரு மெத்த வீடு இருக்கோ, அதுவோ? இந்த அளவுக்கு பணக்காரங்களா இருந்தா நம்ம பொண்ணது யாராவது தேடி வருவாங்களா? ஆ, நம்ம என்ன அந்த அளவுக்கு வசதியானவங்களும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு ஏன் வர போறாங்க? இங்க தப்பா வந்து நின்றுக்கிட்டு ஏதோ நல்ல வேளை உள்ள போகலையே, இப்படியே திரும்பிடுவோம். என்னடா இது, ஃபோன் அடிக்குதே? ஆ, அவரு தான் ஃபோன் போடுறாரு. நல்ல வேளை அவரே ஃபோன் போட்டாரு. சரி கேட்போம் எங்க எந்த வீடுன்னு. ஹலோ ஹலோ சம்மந்தி, ஏன் நிக்கிறீங்க? உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஹலோ, நானே இந்த பக்கத்து வீட்டில் நிற்கிறேன். நானு உங்க வீடு பக்கத்தில் இருக்குல்ல, இந்த மெத்த வீடு, அதானே உங்க வீடு? நான் அங்கே வராம அங்கே ஒரு வேற ஒரு வீட்டுக்கு வந்துட்டேன் நான். இருங்க, நான் வரேன் வரேன். முகாரியே கொஞ்சம் மாறி வந்துட்டேன் நான். ஒரு 5 நிமிஷம் இருங்க, வரேன், நான் வந்துடுறேன். அட சம்மந்தி சம்மந்தி, கரெக்டாக தான் வந்துக்கிறீங்க நீங்கள், உள்ள வாங்க. ஆமாம், இவர் வேற எங்கே வீட்டுக்கு போக போறாரு. கரெக்டாக தான் வந்திருக்கீங்க, நடந்து உள்ள வாங்க. என்ன சொல்றீங்க? கரெக்டாக வந்திருக்கண்ணா? இல்லைங்க, இதே அந்த கண்ணாடிலாம் வச்சிருக்காங்க பாருங்க வீடு, கண்ணாடி எல்லாம் வச்சு ஒரு மாதிரி வீடு கட்டியிருக்காங்களா, பெரிய வீடு. இந்த வீட்டில் நிற்கிறேங்க நானு. நான் வந்துடுறத வரேன், இந்த மாறி வந்துட்டேன்னு சொல்றேனே. அட என்ன சம்பாட்டி நீங்க, கரெக்டாக தான் வந்துக்கிறீங்க நீங்க. அந்த ஜன்னல்லாம் வச்சிருக்குல்ல, கண்ணாடி ஜன்னல், கண்ணாடிலாம் தெரியுதா? அங்கதான் அது உள்ளார இருந்து தான் நானே உங்களை பார்க்குறேன், மேலே இருக்கிறேன் நானு. கரெக்டாக தான் இங்க வந்துக்கிறீங்க நீங்க, உள்ள வாங்க. அப்படியா? ஆ சரி சரி, நான் அப்போ உள்ள வரேன், உள்ள வரேன். உண்மையாலுமே இதான் உங்க வீடா? எப்படி இவ்வளோ பெரிய வீடா? சரி சரி, உள்ள போய் என்ன ஏதுன்னு கேட்போம்.
அழகா ஜோடி ஜோடியா ரீல்ஸ் போடுறாங்களே. நாமளும் கூடிய சீக்கிரத்துல முத்து கூட சேர்ந்து நிறைய ரீல்ஸ் போடுவோம். அதுக்கு முதல்ல முத்து நம்மளை கட்டிக்க ஒத்துக்கணுமே.
லெட்டர் கொடுத்தோம், இன்னும் அதை பத்தி எந்த தகவலும் இல்லை, எதுவுமே சொல்ல. முத்து எப்ப அவரோட விருப்பத்தை சொல்றது, அப்புறம் நாம எப்ப அப்பா கிட்ட பேசுறது, அப்புறம் முத்து வேற பெரிய வேலை ஏதாவது செய்யணும், அதுக்கப்புறம் தான் அப்பா நம்மள கட்டி கொடுப்பாரு. அப்பாவை சம்மதிக்க வைக்கணும், அப்புறம் முத்து வீட்டுல சம்மதிக்க வைக்கணும், இவ்வளோ வேலை இருக்கு.
அம்மாடியே அம்மாடியே நெட்டவள்ளியே.
அப்பா வாங்கப்பா. என்னப்பா வேலை முடிஞ்சிருச்சா? இருங்கப்பா வரேன், வந்து சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
அம்மாடி இருக்கட்டும்மா இருக்கட்டும்மா, நானே போட்டு சாப்பிட்டேன். உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்றதுக்காக தான் வந்தேன்.
என்ன விஷயம்ப்பா சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைம்மா நெட்டவள்ளி, நாளைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வராங்கம்மா. வாங்க வாங்க சம்பந்தி, வாங்க வாங்க. என்ன போங்க, உங்க கூட ஒரு அக்கா புறா போச்சு. கரெக்டாக வந்துட்டு நீங்கம்மா திரும்பி எங்கேயோ போறீங்களே, ஏன் வீட்டுக்கு போறீங்க? இல்லை, நானே வீட்டை பார்த்தேன்னா பெரிய வீடாக இருக்கே, ஏன் இவ்வளோ பெரிய வீட்லையா இருப்பாங்க? நீங்கள் பணக்காரன்னு சொன்னீங்க, எனக்கும் தெரியும், என் ஃப்ரெண்டு சொன்னான். இருந்தாலும் இவ்வளோ பெரிய வீடாக இருக்குவே, நான் மாறி வந்துட்டனோன்ட்டு எனக்குள்ள ஒரு சந்தேகம். அதனால் நான் பக்கத்தில் ஒரு வீடு இருக்குல்ல, ஒரு மெத்த வீடு ஒன்று இருக்கு, அது கொஞ்சம் பெரிய வீடாக இருந்ததா, சரி அதுவாக தான் இருக்கும் போல், அங்கே போகலான்ட்டு நான் போகலான்னு பார்த்தேன். அப்புறம் அதுக்குள்ளே தான் நீங்கள் ஃபோன் அடிச்சிட்டீங்க.
பணக்காரங்கன்னா அப்படிதான் இருப்பாங்க, பின்ன என்ன வேற எப்படி இருப்பாங்க? மெத்த வீடு எல்லாரும் கட்டிடுவாங்க, பணக்காரங்க தான் இந்த மாதிரி வீடெல்லாம் கட்டுவாங்க.
பணக்காரங்க சாதாரண மெத்த வீட்லேயும் இருக்கிறாங்க, ரொம்ப பணக்காரங்கன்னா தான் இந்த மாதிரி வீட்டில் இருப்பாங்க. அதனால தான் எனக்கு சந்தேகம் வந்துருச்சு.
அப்புறம் பக்கத்துல ஒரு வீடு இருக்குல்ல, மெத்த வீடு, அதுவும் எங்களுக்கு சொந்தமான வீடு தான்.
ஆ அப்படியா? அதுவும் உங்களுக்கு சொந்தமான வீடு தானா? ஆமாம் ஆமாம், அதுவும் எங்களுக்கு சொந்தமான வீடு தான். நீங்கள் வாங்க உட்காருங்க, வாங்க, நின்றுக்கிட்டே பேசுறீங்க, உட்காருங்க வாங்க.
அப்பா என்னப்பா சொல்றீங்க? நாளைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்களா? என்னப்பா, எதுக்குப்பா, ஏப்பா அதுக்குள்ள இந்த ஏற்பாடெல்லாம் பண்றீங்க?
என்னம்மா நெட்டவள்ளி இவ்வளோ ஆச்சரியத்தோட கேட்குற? உனக்கு வயசு ஆகுது இல்லைம்மா, உன்னை காலாகாலத்தில் கட்டி கொடுக்கணும்ல, அப்புறம் இப்படியே இருக்க முடியும்? நீ என் கூடயே இருக்கணும் தான் எனக்கு ஆசை. அதுக்காக இங்கேயே வச்சிருக்க முடியுமா? நான் உன்னை நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணுமா இல்லையா? நான் எதுவுமே சம்மந்தம் ஏற்பாடு பண்ணலம்மா, அதுவாக ஒரு சம்மந்தம் வருது, எல்லாம் பழக்கமான சம்மந்தம் தான். பேசிட்டேன் நான், கிட்டத்தட்ட எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் நேரில் வந்து பார்த்தா தான் அது ஒரு முறையாக இருக்கும். அதனால் நாளைக்கு வராங்க, நாளைக்கு ரெடி ஆகிடுன்னா அது சொல்கிறதுக்கு தாம்மா வந்தேன்.
ஐயோ அப்பா வேண்டாப்பா. ஐயோ எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாப்பா. நீங்க இது ஏற்பாடெல்லாம் பண்ணாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா.
என்னம்மா என்னம்மா நெட்டவள்ளி, நீ இப்படி பேசலாமா? அப்பா கூட இருக்கணும்னு உனக்கு ஆசையாக இருக்குது, சீக்கிரமாக என்னை விட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிற. எனக்கு புரியுதுமா. ஆனால் நல்ல சம்மந்தம் வரும்போது அதை தட்டி விடக்கூடாது. என்ன, அவங்க வரட்டும், நம்ம பேசிக்கலாம். என்ன, உன்னை நான் வந்து எதுவும் கஷ்டப்படுத்துறேன்னு நினைக்காத. உனக்கு கல்யாணம் பண்ணணும், நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கணும், நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறேன் நான். அப்பா அதனால தான் இந்த ஏற்பாடு பண்ணுறேன், நீ தடங்கல் பண்ணாத.
அப்பா இது தடங்கல் இல்லப்பா. ஐயோ எப்படி நான் உங்ககிட்ட சொல்லி புரிய வைப்பேன்? எனக்கு இப்ப விருப்பம் இல்லப்பா.
அப்படிதாம்மா இருக்கும். திடீர்னு கல்யாணம் பண்ணி வேற வீட்டுக்கு போக போறன்னும் போது உனக்கு அப்படிதான் இருக்கும். அதெல்லாம் பழகிக்கலாம் விடு. நீ கல்யாணம் பண்ணி போயிட்டா என்ன, நான் உன்னை வந்து பார்க்க மாட்டேனா? அதெல்லாம் சரியாயிடு விடுமா.
ஐயோ அப்பா என்னப்பா நீங்க? ஐயோ
விடுமா விடுமா, அப்படிதான் இருக்குமா. அதெல்லாம் எனக்கு புரியுது புரியுது. என்ன சரி, நான் சொல்கிறதா வந்தேன். என்ன நாளைக்கு ரெடியாயிரு.
ஐயோ கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா அதுக்குள்ள சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி அப்பா வந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறாரு. ஐயோ இதை நான் எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியலையே. ஐயோ கிட்டத்தட்ட பேசிட்டேன்றாரு. ஐயோ இப்பதான் அதை பத்தி யோசிச்சேன், எப்படி முத்துவை சம்மதிக்க வைக்கிறது, எல்லாரும் எப்படி சம்மதிக்க வைக்கிறது இப்ப நினைச்சிட்டு இருக்கும்போது அப்பா அதுக்குள்ள இப்படி ஒரு ஏற்பாடு பண்றாரு. ஐயோ ஐயோ என்ன பண்றது எனக்கு தெரியலையே. நாளைக்கு வரவங்க மட்டும் என்ன பிடிச்சிருக்க சொல்லிட்டாங்களா என்ன பண்றது? எனக்கு வேணான்னு சொல்ல முடியாது. அப்பா ஐயோ அப்பா பேச்சை மீற முடியாது. ஐயோ.
அப்புறம் என்ன, பாத்தீங்களா வீட்டை? எங்கள் வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆ நான் என்னமோ ஏதோ நினச்சிட்டு வந்தேன் நான். ஆனால் பார்த்தா இன்னைக்கு ஃபுல்லாக பார்க்கலாம் போலயே. ரொம்ப பெரிய வீடாக இருக்கே. இது யார் பேரில் இருக்கு இந்த வீடு? இந்த வீடு யார் பேரில் இருக்குன்னு சொல்லணுமா? இந்த வீடு உங்கள் வருங்கால மாப்பிள்ளை பேரில் தான் இருக்கு. ஏண்டி என்ன சம்மந்தி வந்திருக்காரு, குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வாடி.
இருங்க, அவருக்கு ஸ்பெஷலா ஒரு காஃபி போட சொல்லியிருக்கேன், வேலைக்காரி போட்டுன்னு இருக்கா.
அப்படியாடி, சரிடி சரிடி. ஓ, உங்கள் வீட்டில் வேலைக்காரங்களாம் வச்சுருக்கீங்களா நீங்கள்?
ஆமாம், பின்ன இவ்வளோ பெரிய வீட்டை மெயின்டைன் பண்ணுறதுன்னா சாதாரண விஷயமா? இந்த வேலைக்காரங்க, சமையலுக்கு ஒரு ஆள் இருக்காங்க, தோட்டத்தை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க. நீங்கள் வாசனை வந்தீங்களா, அங்கே ஒருத்தர் இருப்பார், அவருங்க டீ குடிக்க போயிருப்பார், அங்கே ஒருத்தர் இருக்கிறாங்கங்க. நீங்கள் அதான் சொல்கிறேனே, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, பெரிய அளவில் இருக்கிறவங்க நாங்கள். இதெல்லாம் எங்களுக்கு பெருசு இல்லை. உங்கள் வீட்டு பொண்ணு எங்களுக்கு வரணும், அதான் நாங்கள் நினைக்கிறது. அப்புறம் ஒரு விஷயம் தப்பாக நினச்சிக்கூடாது, என் ஃப்ரெண்டு தான் சொன்னான், அந்த பையன் ராமச்சந்திரனோட அப்பா அம்மா இறந்துட்டாங்களாமே, நீங்கள் அவனோட சித்தி சித்தப்பாவாமே, அப்படியா? ஆமாங்க, ஆமாம், நீங்கள் சொல்கிறது உண்மைதான். ராமச்சந்திரனோட அப்பா அம்மா இறந்துட்டாங்க, ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாங்க. என் அண்ணன் அண்ணி தான், என் கூட பிறந்த அண்ணன் தான், அண்ணன் பையன்தான் இந்த ராமச்சந்திரன். அண்ணன் இறந்ததுக்கப்புறம் நான் தான் அவனை பார்த்துக்கிறேன். அவனுக்கு நல்லபடியாக ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணுன்றதுக்காக தான் நாங்கள் ஊர் ஊராக போயிட்டு பொண்ணு தேடுறோம். ஒரு சில பொண்ணுங்களாம் இவனோட பணத்துக்காக தான் ஆசைப்பட்றாங்க. எங்களுக்கு பணத்துக்காக ஆசைப்படுற பொண்ணு வேணாம், கூட வந்து சந்தோஷமாக இருக்கணும். ஏன்னா நாங்கள் எத்தனை காலம் இருப்போமோ இருக்க மாட்டோமோ. அவனுக்கு வரப்போகிற பொண்டாட்டி அவனை பார்த்துக்கணும்ல. எங்கள் அண்ணன் அண்ணி இல்லைனாலும் அவன் சந்தோஷமாக வாழணும், அதான் நாங்கள் நினைக்கிறோம். அதுக்காக தான் நாங்கள் உங்கள் பொண்ணை தேர்வு செஞ்சுருக்கோம். நீங்கள் மனசுக்குள்ளே நினைக்கலாம், என்னடா இது இவ்வளோ பெரிய பணக்காரங்களா இருக்காங்க, நம்ம வீட்டு பொண்ணை வந்து பார்க்குறாங்களே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு காரணம் இதான், எங்களுக்கு நல்ல பொண்ணு வேணும், அவ்வளோதான். ஓ அப்படியாங்க, கவலைப்படாதீங்க கவலைப்படாதீங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி கண்டிப்பாக என் பொண்ணு நடந்துப்பா. நான் போயிட்டு எங்கள் வீட்லேயும் பேசுகிறேன், எல்லாரும் ஒத்துப்பாங்க.
சரி, கொஞ்சம் ஏந்து வாங்களேன், அங்க வாங்க, அங்க உட்காந்து குடிக்கலாம் வாங்க. உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு டிஷ் சொல்லியிருக்கேன், அப்படியே அங்க சாப்பிடலாம் வாங்க.
என்னடி என்ன, நான் சரியா பேசிட்டனா? அவர் பொண்ணை கொடுத்துருவார்ல?
நீங்க தான் 100 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 1000 ரூபாய்க்கே நடிக்கிற ஆச்சே, பின்ன அவர் மனசு இறங்காமலையா? எல்லாத்தையும் நல்லா கவனிச்சாரு. இப்ப பாரு, அப்ப இங்க போயிட்டு இப்ப அவர் எதுக்கு தெரியுமா போய் உட்கார சொன்ன, இப்ப போய் அங்க உட்காந்து யோசிப்பாரு, என்னடா பண்ணலாம் நம்ம பொண்ணு அங்க கொடுக்கலாமான்னு. கண்டிப்பா கொடுப்பாரு.
அப்படியாடி, அப்ப நமக்கு சொட்டு கிடைச்சிடும்ன்ற.
கிடைச்சிரும் கிடைச்சிரும். ராமச்சந்திரன் சொன்னால எப்படியாவது ஒரு பொண்ணை பார்த்து அவனை கட்டி வச்சுட்டா போதும், என் பாதி சொத்தை நம்ம பேர்ல ஏத்தி தரோம் சொன்னால கண்டிப்பா ஏத்தி வந்துடும், விடுங்க.
ஆமா ஆமா, அவன் ஒரு இஷ்டவாயி ஏன் தண்டுருவான் எப்படியும். அவன் கால் கேட்காத மறைச்சி நம்ம பொண்ணு பண்ணி கொடுக்குறோம். இருந்தாலும் இது நமக்கு பாவம் தான் வந்து சேரும். நான் பாதி சொத்து நமக்கு கிடைக்கிறல, அது போதும் விடு.
சரி, நம்பலாமா? இது கொடுப்பான்றீங்க உங்க பேர்ல?
எழுதி கொடுப்பான்டி, எழுதி கொடுப்பான். அவன் என்கிட்ட சத்தியம் பண்ணியிருக்கிறான், சித்தப்பா எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் பாதி சொத்து எழுதி கொடுத்ததான் சொல்லியிருக்கிறான். சொன்ன மாதிரி நடந்துப்பான்.
சரி பாப்போம். இப்படிதான் நாமளும் ஏற்பாடு பண்றோம், கடைசி நேரத்துல உண்மை தெரிஞ்சு போயிடுது, காது கேட்காதுன்ட்டு அப்புறம் பொண்ணை கொடுக்க மாட்டாங்க. இந்த தடவை எப்படியாவது தெரியாம மறைச்சு அந்த பொண்ணை இந்த வீட்டுக்கு மருமகளை ஆக்கிடணுங்க. பாதி சொத்தை வாங்கி நாம கிளம்புறோம் அந்த வீட்டை விட்டு, சரியா?
அதெல்லாம் நான் விட்ரு விட்ரு.
அம்மா எதுக்குமா என்ன உட்கார வச்சிருக்க? நான் போறேம்மா, நான் பூமாரி வீட்டுக்கு போறேன். ஆட இராண்டி, உங்க அப்பா தான் ஏதோ பேசணுமா, நம்ம ரெண்டு பேர்கிட்ட பேசி ஆகணுமா, ஆனா இருக்க சொல்லியிருக்காரு, கொஞ்ச நேரம் இரு வந்துருவாரு, என்ன சொல்றாருன்னு கேட்டுக்கிட்டு போ. என்னத்த பேச போறாரு? உன்கிட்ட பேச போறாரு, ஏன் என்கிட்ட சொல்ல போற? என்கிட்ட என்ன பேச போறாரு அவரு? ஏண்டி கயல், இது என்னடி இது? டீ குடிக்கிறது மாதிரி தெரியுது. என்னதுமா இங்க காமி? இங்க பாரு கயல், இதுல தானே டீ குடிப்பாங்க, இதுல அவன் டீ குடிக்கலாமே, இங்க உள்ளார புதுசா வச்சிருக்கான். அம்மா என்கிட்ட குடு. ஓஹோ, லவர்ஸ் டே வந்ததுலமா, அதுக்கு கிஃப்டா வந்திருக்கும். அண்ணனோட லவர் கொடுத்துருப்பா. அட என்னடி சுமாரி, என் பையன் அது மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டான். அப்படி பண்ற மாதிரினா என்கிட்ட சொல்லுவான். ஓ அப்படியா, உன் பையன் உன்கிட்ட சொல்லுவானா? சரி சரி, உனக்கு ஒன்றும் தெரியாது, அதனால நீ பேசுற. எனக்கு எல்லாம் தெரியும், அதனால நான் அமைதியா இருக்கிறேன். என்னடி என்னடி உனக்கு தெரியும்? நான் ஏன் சொல்லணும்? உன் பையன் தான் உன்கிட்ட சொல்லுவான்ல, சொல்றப்ப கேட்டுக்கோ. ஏங்க என்ன விஷயங்க சொல்லுங்க.
சொல்றேன்டி சுமதி, சொல்றேன். அதுக்கு தானே வந்திருக்கேன், இரு சொல்றேன். சுமதிய கையில அந்த பையன் ராமச்சந்திரனை பிடிச்சிருக்கா?
அந்த பையனாங்க பார்க்கறதுக்கு நல்ல பையன் மாதிரி தான் இருக்கிறான். மற்றபடி அந்த குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியலங்க. எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குது அந்த குடும்பத்தை பார்த்தாலே.
இவ வார்த்தி. ஏமா கயல், நீ சொல்லுமா, உனக்கு பிடிச்சிருக்கா அந்த பையனை? ஆ, கல்யாணம் பண்ணிக்க தயாரா?
அப்பா இல்லப்பா, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லப்பா, எனக்கு வேண்டாம் அந்த பையன்.
என்னது வேணாமா? ஏன் அந்த பையனை வேணாம் உனக்கு? ஏன் அந்த பையன் அழகா இல்லையா? ஆ, நல்ல பையன் மாதிரி உனக்கு தெரியலையா? இல்லை உங்க அம்மா மாதிரி அந்த குடும்பத்து மேலே உனக்கு சந்தேகமா இருக்கா?
அப்பா அழகா தான் இருக்கான், நல்ல பையன் மாதிரி தான் தெரியுறான். ஆனா எனக்கு கட்டிக்க விருப்பம் இல்லப்பா.
கட்டிக்க விருப்பம் இல்லையா? நீ என்ன புது மாதிரி சொல்ற? நல்லா இருக்கான்ற, நல்ல பையன் மாதிரி தான் இருக்குன்ற, அப்புறம் கட்டிக்க விருப்பம் இல்லைன்ற. இப்போ எப்போ எப்படி தான் உனக்கு இருந்தால் கட்டிக்க விருப்பம் இருக்கும்? இந்த பாரு, உங்கள் ரெண்டு பேருக்கு தேதி தான் சொல்கிறேன், நல்லா காதில் வாங்கிக்கிங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க வீடு அவனை பற்றி எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு வந்துட்டேன். சரியா? அந்த பையனோட சித்தி சித்தப்பா தான் கூட வந்த ரெண்டு பேரும். அப்பா அம்மா கிடையாது, அப்பா அம்மா இறந்துட்டாங்களாம். சரியா? அவன் பேரில் நிறைய சொத்து இருக்குது, லட்சக்கணக்கில் சொத்து அவன் பேரில் தான் இருக்குது. அவங்க அப்பா அம்மா சம்பாரிச்ச சொத்து எல்லாம். சரியா? பெரிய வீடு, நாம் நினைக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப பெரிய வீடாக இருக்குது. அது போக உங்களுக்கு கம்பெனியே நிறையா இதெல்லாம் போதும். ஓகேவா? பணத்துக்கு எந்த குறையும் கிடையாது. பையனும் நல்ல பையன்தான். சரியா? அவங்க சித்தியும் சித்தப்பா தான் அவனை பார்த்துக்கிறாங்க. அப்புறம் அவங்க தெளிவாக ஒன்று சொல்லிட்டாங்க. அதாவது எப்படின்னா, அவங்க இருக்கிற அந்த பண வசதிக்கு தகுந்த மாதிரி பொண்ணுலாம் அவங்க தேடலையாம். சரியா? பணம் தான் அவங்கக்கிட்ட இருக்கிறதுனால எங்களுக்கு பணம்லாம் முக்கியம் கிடையாது, எங்களுக்கு நல்ல பொண்ணு வேணும், எங்கள் குடும்பத்தை பார்த்துக்கணும். அதுவும் அந்த பையனுக்கு அப்பா அம்மா இல்லாததுனால கூட நல்லா பார்த்துக்கிற மாதிரி ஒரு பொண்டாட்டி வேணும் அதான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் நம்ம குடும்பத்தை பார்த்துட்டு நம்ம பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்கடி. ஏண்டி புரிஞ்சுதா? காதில் வாங்கிக்கோ. அந்த குடும்பத்தை பற்றி சந்தேகமாக இருக்கு சொன்னவன் நீ தானே, கேட்டுக்கோ. அந்த குடும்பத்தில் எந்த வில்லங்கமெல்லாம் கிடையாது, சொத்துலாம் அவன் பேரில் தான் இருக்குது. எல்லாத்தையும் ஆள் வச்சு விசாரிச்சுட்டேன். சரியா? நேரில் போய் அந்த வீட்டையும் பார்த்தாச்சு, எல்லாத்தையும் பார்த்துட்டேன் நான்.
எங்க என்னங்க சொல்றீங்க? அவ்வளோ பெரிய வீடு இருக்கா? கம்பெனிலாம் இருக்கா? லட்சக்கணக்கில் சொத்து இருக்கா? எல்லாமே அவன் பேர்ல இருக்கா?
என்னடியா ஒன்று ஒன்று இழுக்கிற? எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிட்டேன், அப்புறம் இருக்கா அருக்கா அருக்கான்ற எல்லாம் இருக்கு. போதுமா? நான் எல்லாத்தையும் ஆள் வச்சு விசாரிச்சேன். அவங்க நான் ஆள் வச்சு விசாரிக்கிறத விடு, அவங்களே ஒத்துக்கிட்டாங்க எல்லாத்தையும். எல்லாத்தையும் என்கிட்ட டாக்குமெண்ட்லாம் காமிச்சாங்க. பாரு, இதெல்லாம் அவன் பேரில் தான் இருக்குது, நாங்கள் உங்களை ஏமாத்தலை, பையன் நல்ல பையன், உங்கள் பொண்ணை வந்து நாங்கள் நல்லா பார்த்துப்போம், குறைலாம் இங்கே எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. புரியுதா? நான் யாரையும் போய் விசாரிக்கலாம் இல்லை, அவங்களே எல்லாத்தையும் என்கிட்ட காமிச்சிட்டாங்க. அந்த பையனோட அப்பா இருக்கார்ல, அவரும் அவங்க பொண்டாட்டியும் வந்து ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்களாம். அவருக்கு பழக்கமானவர் தான் வந்து என் ஃப்ரெண்டு. அந்த பையனோட அப்பாவுக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் பழக்கம் போல. அதனால தான் அந்த மாதிரி நம்ம வீட்டை சொல்லியிருக்கான். அவர் சம்பாரிச்ச சொத்து எல்லாம் உண்மைதானா, அவங்க பையன் பேரில் தான் எல்லாத்தையும் எழுதியிருக்காராம். என் ஃப்ரெண்டும் சொல்லிட்டான், அவங்களும் எடுத்து காமிச்சிட்டாங்க எல்லாத்தையும்.
சரி, சொத்து பத்துலாம் இருக்குது. பையன் எப்படிப்பட்ட பையன்? பையன் நல்ல பையனா? ஏதாவது குடிக்கிற பழக்கம் அந்த மாதிரி ஏதாவது இருக்க போகுதுங்க?
அதெல்லாம் எதுவும் இல்லடி, அதெல்லாம் இல்லை. அவனை பார்த்தாலே தெரியல குடிக்கிற பழக்கம் இருக்கா இல்லையான்ட்டு. சாரி, எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்கிறீங்க? சம்மந்தம் சொன்னீங்கன்னா நம்ம கல்யாணத்தை சீக்கிரமாக ஏற்பாடு பண்ணிடலாம். நமக்கு எந்த செலவும் கிடையாது. அவங்க எதுவுமே எங்களுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்டதை செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம ஒன்றும் கஷ்டம்லாம் பட தேவையில்ல, நம்ம ஈஸியாக கட்டி கொடுத்துடலாம் நம்ம பொண்ணை.
முடிவு தானேங்க? சொல்றேங்க சொல்றேன்.
அம்மாடி கயலே, நீ சொல்லுமா, என்னம்மா கட்டிக்கிறியா அவனை?
அப்பா, நான் சொல்றேன்ப்பா, நானும் சொல்றேன், அப்புறமா சொல்றேன்ப்பா.
சரி, நீங்கள் சொல்லுங்க. என்ன, அவங்க ஒரு 2 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே என்ன ஏது நல்லா இருக்கு பேசிட்டு ஒரு பதில் சொல்ல சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்னான்ட்டு பேசிட்டு சொல்லுங்க. என்ன?